காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது என்கிறார் ஐயன் திருவள்ளுவர். இந்த குறளுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒரு உதவி தேவைப்படுது, ஒரு சின்ன உதவி தான் தேவைப்படுது, ஆனால் அந்த நேரமே உடனே தேவைப்படுது. அப்படிங்கிறப்ப வந்துட்டு அந்த சின்ன உதவி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சின்ன உதவி வந்து அவருக்கு வந்து அந்த உலகத்தை விட பெரியதாக தோணுமா. ஏன்டா அவருக்கு அந்த நேரத்தில் அந்த உதவி தேவைப்படுது. இதை ஒரு உதாரணத்தோடு விளக்குவதற்காகத்தான் வந்துட்டு இந்த வீடியோ பேசுகிறேன். எம்ஜிஆருக்கும் சின்னப்பத்தேவருக்குமான நட்பு வந்துட்டு பெரும்பாலானவர்கள் அறிந்தது தான். ஏன்னா அவங்களோட இறுதி காலம் வரைக்கும், அது சின்னப்பத்தேவரோட இறுதி காலம் வரைக்கும் வந்துட்டு எம்ஜிஆர் அவ்வளோ நட்போடு இருந்திருக்காரு. அந்த நட்புக்கு வந்துட்டு அடிப்படையில் வந்து ஒரு சின்ன உதவி இருந்திருக்குங்க. அதை தான் சொல்ல போகிறேன். ஏன்னா பார்த்தா அந்த சின்ன உதவின்னு சொல்கிறத விட ஒரு அரைப்படி அரிசின்னு சொல்லலாம். அப்போது வந்துட்டு எம்ஜிஆர் வந்துட்டு ஒரு நடிகராக வளர்ந்து வரக்கூடிய தருணம். அவர் நடித்தால் மட்டும்தான் அவருக்கு வருமானம் அப்படிங்கிறது. இன்றைக்கி எனக்கு ஷூட்டிங்கில் அப்படிங்கிற மாதிரி இருந்தாருன்னா அவருக்கு அன்றைக்கி வருமானம் கிடையாது. அதே நேரத்தில் சின்னப்ப தேவர் வந்து ஜூபிட்டர் ஃபிலிம்ஸில் வந்துட்டு கம்பெனி ஆர்டிஸ்டாக இருக்கார். அப்படிங்கிறப்ப அவருக்கு மாத வருமானம், ஷூட்டிங் இருந்தாலும் இல்லாட்டாலும் மாத வருமானம் வரும். அப்படிங்கிறப்ப எம்ஜிஆரை விட கொஞ்சம் வசதியாக இருந்தார். அப்படிதான். ஏன்னா அப்படி இருக்கிற சூழலில் ஒரு நாள் வந்துட்டு தெரு வழியாக நடந்து வர்றாரு சாண்டோ சின்னப்ப தேவர். ஒரு முண்டா பனியனும் ஒரு அரைக்கால் டவுசரும் போட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து எம்ஜிஆரோட வீடு இருக்குது. எம்ஜிஆரோட வீட்டு முன்னாடி வந்து அவங்க அம்மா சத்யபாமா அவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. யாரையோ பார்த்துக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா இந்த பக்கம் நிற்கிறீங்கன்னா, இல்லை சின்னப்பா, ப பையன் ராமச்சந்திரன் வந்து அவர் முதலாளிகிட்ட போயிட்டு பணம் வாங்கிட்டு வரேன்னு போனான், இன்னும் வரல, இன்னும் நான் வர்றப்ப பசியோடு வருவான், வீட்டில் வேறு அரிசியே இல்லை, என்ன செய்யு ஒரே தயக்கமாக இருக்குதா அப்படின்னு நின்றுக்கிட்டு இருக்காங்களா. இதானம்மா கவலை விடுங்கம்மா அப்படின்ட்டு டக்குன்னு வந்துட்டு அவர் திரும்ப அவரோட வீட்டுக்கே போகிறாரு. அங்கே உடனே அடுப்படிக்கு போகிறார். அடுப்படியில் வந்துட்டு தண்ணி குடிக்க போகிற மாதிரி காமிக்கணுன்ட்டு தண்ணி செம்பு எடுத்து தண்ணி கொஞ்சம் எடுத்து அப்படியே அவர் மேலெல்லாம் கொஞ்சம் தெளிச்சிட்டு, அங்கே அரிசி பானை இருக்கும். அரிசி பானையில் போயிட்டு ரெண்டு கையை விட்றாரு. விட்டு அப்படியே அரிசி அள்ளி தன்னோட டவுசர் பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்லேயே வந்து நான் எவ்வளோ தூரம் பிடிக்குதோ அவ்வளோ தூரம் போட்டுட்டு அப்படியே வந்துட்டு தண்ணி குடிச்ச மாதிரி ஒரு ஏப்பம் விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி வர்றார் சின்னப்பத்தேவர். கிளம்பி நேராக வந்துட்டு எம்ஜிஆர் வீட்டுக்கு வர்றாரு. இங்கே உள்ளே வாங்கம்மா அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு ஒரு சொலவு எடுங்கம்மான்ட்டு சொலவு எடுக்கவும் அந்த சொலவில் வந்து இந்த அரிசியெல்லாம் எடுத்து கொட்டுறாரு. நீங்கள் உழவு வைங்கம்மா அப்படிங்கிறாங்க. எப்படிப்பா இதுன்னா, அட விடுங்கம்மா அப்படின்ட்டு உழ வைங்கம்மாங்க. அந்த அம்மா உழ வைக்கிறாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் ரிட்டர்ன் வர்றாரு. ரிட்டர்ன் வரும் பார்த்தா வீட்டுக்குள்ளே என்னடா அரிசி பொங்குற மாதிரி இருக்கேன்னா என்னென்னு விஷயத்தை கேட்டால் அந்த அம்மா வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. அவருக்கு நெகிழ்ச்சி. ஏன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு இந்த உலகம் வைக்கிறதுக்கு வந்துட்டு அது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. ஒருத்தருக்கு சமையலுக்கு வழி இல்லாத ஒரு சூழலில் வந்துட்டு அதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுக்குறங்கிறது அந்த இது வந்துட்டு காலத்தினாலும் அவரால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்ததுனால தான் வந்துட்டு இறுதி காலம் வரைக்கும் வந்துட்டு அந்த நட்பு வந்து பலப்பட்டது. அதனால தான் அந்த காலத்தினால் ஒருத்தருக்கு ஒரு சின்ன உதவி தேவைப்படுதுன்னா நீங்கள் பண்ணுங்கள். அதுவும் உங்கள் சேமிப்புலேருந்து பண்ணுங்கள். ஏன்னா இதை சொல்கிறக்காக தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா, அந்த கருத்து பிடிச்சிருந்துச்சா நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.